வெற்றிக்கு வழி. எனது வாழ்க்கையில் நான் பலவித தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் இந்த தவறுகளை செய்யாமல் இருந்திருந்தால் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டேன் என்பது உறுதி. எனவே தவறுகள் செய்ததற்காக நான் வருந்தவில்லை. உடனே நீங்களும் வீட்டிற்கு சென்று வேண்டுமென்றே தவறுகள் செய்ய வேண்டும் என்பது எனது கருத்தல்ல. என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஆனால் செய்த தவறுகளுக்காக வருந்தி அழவேண்டாம். நிகழ்ந்தது நிகழ்ந்ததுதான். நடந்ததை எண்ணி வருந்தாதே, கடந்ததை எண்ணி கலங்காதே. செய்த எதையும் இல்லாமல் ஆக்க முடியாது. அதன் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். அதை துணிவுடன் எதிர்கொள். அதே செயலை மீண்டும் செய்யாமல் எச்சரிக்கையுடன் இரு.
வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு முகமாய் மனங்குவித்தால் ஆற்றல் பொங்கி எழும், அதை ஒரு செயலில் திருப்பிவிட்டால் வெற்றி நிச்சயம். ஒரு முகமாய் மனங்குவித்தால் ஆற்றல் பொங்கி எழும், அதை ஒரு செயலில் திருப்பிவிட்டால் வெற்றி நிச்சயம். உறுதியோடு உழைக்கும் தன்மை உன்னிடம் இருந்தால் நீ நினைப்பதெல்லாம் நிறைவேறும் நம்பிக்கை கொண்டால். உறுதியோடு உழைக்கும் தன்மை உன்னிடம் இருந்தால் நீ நினைப்பதெல்லாம் நிறைவேறும் நம்பிக்கை கொண்டால். வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? கடலை குடிக்கலாம், காற்றை நிறுத்தலாம். கடலை குடிக்கலாம், நீ காற்றை நிறுத்தலாம். உன் மனதை அடக்கினால் இந்த உலகை வெல்லலாம். உன் மனதை அடக்கினால் இந்த உலகை வெல்லலாம். இறப்பை தடுக்கலாம், மீண்டும் பிறக்க மறுக்கலாம்.
இறப்பை தடுக்கலாம், மீண்டும் பிறக்க மறுக்கலாம். இந்த இரவும் பகலும் இல்லா உலகில் என்றும் மகிழலாம். இந்த இரவும் பகலும் இல்லா உலகில் என்றும் மகிழலாம். வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? வெற்றி தோல்வி இரண்டுமே வாழ்க்கையில் இருக்கு, அதில் கற்றுக்கொள்ளும் பாடந்தானே வீரனுக்கழகு. வெற்றி தோல்வி இரண்டுமே வாழ்க்கையில் இருக்கு, அதில் கற்றுக்கொள்ளும் பாடம்தானே வீரனுக்கழகு. தோல்வி கண்டால் வாழ்க்கையில் நீ துவண்டு விடாதே, தோல்வி கண்டால் வாழ்க்கையில் நீ துவண்டு விடாதே. அதில் பாடம் கற்று மீண்டும் முயல மறந்து விடாதே, அதில் பாடம் கற்று மீண்டும் முயல மறந்து விடாதே. வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் பாடம் கற்றதெங்கே? தோல்வி படிகள் ஏறி பெறா வெற்றி மாலை எங்கே? வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் பாடம் கற்றதெங்கே? தோல்வி படிகள் ஏறி பெறா வெற்றி மாலை எங்கே? பிறந்த கன்று எழுந்த போது விழுந்ததில்லையா? பிறந்த கன்று எழுந்த போது விழுந்ததில்லையா? அது மீண்டும் மீண்டும் எழுந்து நடந்து ஓடவில்லையா? மீண்டும் மீண்டும் எழுந்து நடந்து ஓடவில்லையா? வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? இல்லை என்ற வார்த்தை தன்னை என்றும் சொல்லாதே, இயலாது என்று கூறி நீயும் படுத்து விடாதே. இல்லை என்ற வார்த்தை தன்னை என்றும் சொல்லாதே, இயலாது என்று கூறி நீயும் படுத்து விடாதே. எல்லையில்லா வலிமையெல்லாம் உனக்குள் இருக்கு, எல்லையில்லா வலிமையெல்லாம் உனக்குள் இருக்கு. நீ காலமிடம் கடந்தவன் இதை மனதில் நிறுத்து. நீ காலமிடம் கடந்தவன் இதை மனதில் நிறுத்து. வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? வெற்றி தரும் ஆற்றல் யாவும் உனக்குள் இருக்கு. வெற்றி தரும் ஆற்றல் யாவும் உனக்குள் இருக்கு. அதை பெற்று தரும் சாவி உந்தன் மனதை அடக்கு. அதை பெற்று தரும் சாவி உந்தன் மனதை அடக்கு. வெற்றி வேண்டுமா வாழ்வில் வெற்றி வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா? ஒரு வீரனாக உலகம் உன்னை வாழ்த்த வேண்டுமா?